நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவகிரக தேவதாபியோ நமஹ. இன்று பதினாறு நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு த்விதியை திதி மாலை மூணு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் திருதியை. ரோஹிணி நட்சத்திரம் மாலை இரண்டு பதிமூணு வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்னைக்கு கார்த்திகை மாத பிறப்பு, விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரிநாள். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மத்தியானம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறக்குது. ஸோ அதனுடைய தர்ப்பணம் அப்படிங்கிறது நம்ம காலையிலேயே பண்ணிடலாம். முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதை பற்றி ஜோதிட செய்தியில பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் கார்த்திகை மாதம் முழுவதுமே விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்வார். இப்போ மாதம் பிறக்கும்போது சூரிய பகவான் விருச்சிக ராசியில ஏற்கனவே இருக்கக்கூடிய கிரகங்களான புதன் மற்றும் சனியுடன் இணைந்திருக்கிறார். அப்படி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சூரிய பகவான் தனது ஏழாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார். இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசியை ஏழாம் பார்வையாக சூரியன் வந்து பார்க்கிறார். நாம ராசி பலனுக்கு போயிடலாம். மேஷராசி என்பர்களே, இன்று பஞ்சமாதிபதி சூரிய பகவான் எட்டாம் ஸ்தானத்தில் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் மிக பலமாக மகர ராசியில் இருக்கிறார். அவர் உங்களுடைய சுகாதிபதியான சந்திரனுடன் திரிகோண சம்பந்தம் பெறுகிறார். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் நிறைய அற்புதமான இடங்கள்ல விழுறதுனால நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் ஒரு சுமூக தீர்வு காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி என்பர்களே, இன்று சுகாதிபதி சூரியன் உங்களுடைய ராசியை இன்று பார்க்கிறார்.
கண்டச்சனியால் இருந்து வந்த பிரச்சனைகள் ஏற்கனவே குரு பார்வை மூலமாக நிவர்த்தியாக கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதே வேளையில சுகாதிபதி சூரியனும் பார்க்கறதுனால உங்களுக்கு இருந்த தோஷங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகக்கூடிய ஒரு நிலை இருப்பதை நீங்கள் உணரலாம். அதுலேயும் இன்னைக்கு தைரியாதிபதி சந்திரபகவான் உங்களோட ராசியிலே இருக்கிறார். தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மிளிரும், தொட்ட காரியங்கள்லாம் இன்னைக்கு துலங்க போகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று தைரியம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். ராசியை சுக்கிரன் பார்க்கறதுனால எதிர்பார்த்த பணவரவு இன்று உங்களுக்கு இருக்கும். தனாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க விரயஸ்தானத்தை குரு தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். சுப செலவுகள் இந்த மாதம் முழுவதும் ஏற்படும். சுப செலவுகள் நிறைய இருக்கும். நிறைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, நிறைய கல்யாண விசேஷங்களை கலந்துக்கிறது, புதுமனை புகுழால கலந்துக்கிறது, இந்த மாதிரியான சுப செலவுகள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் மிக உச்சமான பலம் பெற்றிருக்கிறார். உச்சமாகக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது தொழில நல்ல மேன்மையான நிலையை நீங்கள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கான பலம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, இன்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலமாக உங்களுடைய ராசிநாதன் தைரியஸ்தானத்துல பலம் குன்றி காணப்பட்டார். இன்னைக்கு பலம் வாய்ந்த ஒரு இடமான நாலாம் இடத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் சென்றிருக்கிறார். தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். சூரியன் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்க அதனுடைய அதிபதி செவ்வாய் உங்களுடைய ஆறாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார், எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். மிக மிக உன்னதமான ஒரு நாள். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சுக்கிரன். கன்னிராசி அன்பர்களே, இன்று விரயாதிபதியான சூரிய பகவான் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்க லாபாதிபதி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதாவது லாபங்கள் இன்று அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கட்டாயம் உங்களை தேடி வரும். உங்கள் உழைப்பினை மற்றவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன். துலா ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்வதால் எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்வது நன்மை தரும். அதாவது உங்களால் முடியும்னா மட்டும் இன்னைக்கு வாக்கு கொடுக்கறது நல்லது. யாருக்காகவும் யாரிடமும் போய் பரிந்துரை செய்வதோ, யாருக்காகவும் யாரிடமும் போய் வந்து வீண் வாக்குவாதம் செய்வதை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறார். உங்களுடைய பாக்கியாதிபதியான சந்திர பகவான் சப்தமஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். ஒரு ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியினுடைய கொடும் பிடி, அந்த மாதிரியான ஒரு கொடுமையான ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு ரிலீஃப் இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ரிலீஃப் இருக்கும். அதிலும் முக்கியமாக விசாக அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பொன்னான நாள் இன்னைக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய். தனுசு ராசி அன்பர்களே, இன்று பாக்கியாதிபதி சூரிய பகவான் விரயஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். விரயாதிபதி செவ்வாய் உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கிறார். அஷ்டமாதிபதி சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். மிக மிக அற்புதமான ஒரு நாள். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்க போகிறது. சுப விரயங்கள் ஏற்படும். புதிதாக ஆடைகள் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, புதிதாக வீடு மனை வாங்குவது போன்ற செயல்களில் இன்று நீங்கள் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழிலில் மேன்மை ஏற்படும். தொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு, பணியிட மாற்றம் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அதை விரிவாக்கம் செய்வதற்கான ஒரு நல்ல சூழல் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று பத்தாம் இடத்துல ராஜகிரகம் உங்களுடைய ஏழாம் அதிபதி சூரியன் வந்திருக்கார். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. தொழிலில் முடங்கி கிடந்த அனைத்து காரியங்களும் வேகம் பெறும். அரசாங்க ரீதியிலான அனுகூலம் கிடைக்கும். மேலிடத்துக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த ஒரு பிரச்சனை நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று தந்தையார் தந்தையார் வழி உறவினருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பாரம்பரியமாக வரக்கூடிய சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து அந்த மித மாத பிறப்பணி வந்து முடவன் முழுக்குன்னு சொல்லுவாங்க. முடவன் முழுக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முடவன் அப்படின்னா கைகால் ஊனமுற்றவர்களை வந்து இந்த முடவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த முடவன் கூட இன்னைக்கு வந்து குளிப்பாங்களாம். அதுதான் வந்து முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான நதிகள்ல எல்லாம் இந்த காலகட்டத்தில் தண்ணீர் நிறைய ஓடும். அந்த நேரத்தில் வந்து அந்த புது தண்ணியில் போய் குளிக்கிறது நமக்கு உடம்புக்கும் மனதிற்கும் ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். அதுதான் வந்து முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் அது வந்து சிவனுக்கு ரொம்ப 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 ஒரு உகந்த ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் உகந்த தினமாக இருக்குது அப்படின்னா, கார்த்திகை மாதத்துல சூரியன் வந்து விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்வார். சிவனை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். ஒரு ஒரு ஜாதகருக்கோ இல்லை பொதுவாக ஒரு கோவிலுக்கோ நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பேச ஆரம்பிச்சோம்னா கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவங்கள் வந்து ஐந்து ஒன்பது பூர்வ புண்ணியஸ்தானமும் அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான பாக்கியஸ்தானமும். அப்போ விருச்சிக ராசிக்குரிய பாக்கியஸ்தானம் கடகம். அதனால் அந்த கடகத்தினுடைய அதிபதி சந்திரன், சந்திரனுடைய கிழமை அப்படிங்கிறது திங்கள். அதனால் கார்த்திகை மாதம் நிகழக்கூடிய சோமவாரம் சிவனுக்கு மிக மிக உகந்த மாதம். எப்படி வந்து ஒரு சிவராத்திரி ஒரு பிரதோஷம் சிவனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததாக இருக்கோ அதை மாதிரி கார்த்திகை மாதம் நிகழக்கூடிய சோமவாரம் ரொம்ப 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 ஒரு நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமைகளில் செல்லுங்கள், சிவனை தரிசனம் செய்யுங்கள். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வேறு ஒரு ஜோதிட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.